சூர்யாவை வைத்து ஆறு, வேல், சிங்கம் படங்களை எடுத்தவர் இயக்குனர் ஹரி. அதுவும் சிங்கம் மூன்று பாகங்களையும் கடந்துவிட்டது. நான்காவது பாகமும் வெளியாகும் என director hari கூறியிருக்கிறார். இந்த நிலையில் மறுபடியும் சூர்யாவை வைத்துதான் படம் இயக்கப் போவதாக ஹரி தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த படம் சிங்கம் படத்தின் நான்காவது பாகம் இல்லை, ஒரு புதிய கதை ஒன்றில் இருவரும் இணைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சாமி படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்குவதற்காக ஆரம்ப கட்ட பணிகளில் இப்போது ஹரி பிஸியாக இருக்கிறார். இன்னும் மூன்று மாதங்களில் சாமி இரண்டாம் பாகத்திற்கான படப்பிடிப்பு துவங்க இருக்கிறது. இந்த படத்தை முடித்த பிறகு சூர்யா படத்தின் வேலைகளை தொடங்க இருக்கிறார் ஹரி. சூர்யா இப்போது விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததாக செல்வராகவன் டைரக்ஷன்ல ஒரு படத்தில் நடிக்க இருக்கும் சூர்யா அதற்கு பிறகு ஹரி இயக்கும் இந்த புதிய படத்தில் நடிப்பார். பின்னர் ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் கழித்து சிங்கம் படத்தின் நான்காவது பாகம் வெளியாகும் என ஹரி முன்னதாகவே கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.